இரண்டாயிரத்து இருபத்தாறில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவோம். கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவு செய்யும் முழு அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்படுவதாகவும் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேனுக்கு உடல்நலக்குறைவு காரணமாக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை வழிநடத்துவார் என பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். கூட்டத்தில் பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முக்கியமாக திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததற்கு பொதுக்குழு முழு மனதுடன் ஒப்புதல் அளிப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரம் இபிஎஸ்க்கு வழங்கப்படுவதாகவும் பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
Thiru Amman K Arjunan, Thiru R K Ravichandran, Thiru R M Babu Murugavel உள்ளிட்டவர்கள் நிர்வாகிகள் இந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார்கள். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் பதினாறு. மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறிய தென்னக நதிகளின் இணைப்பு மற்றும் கோதாவரி காவேரி இணைப்பையும் ஆனமலையாறு, பாண்டியாறு, புன்னம்புழா திட்டத்தை தொடர்வதற்கு அக்கறை இல்லாமலும் நடந்தாய் வாடி காவேரி திட்டத்தை செயல்படுத்த தவறியும் மேகதாது அணை கட்டுவதாக சொல்லும் நடவடிக்கைகளை தடுக்க தவறியும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த தவறியும் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த தவறியும் உப்பிலிப்பாளையம் முதல் கோல்டுவின்ஸ் வரை தமிழ்நாட்டிலே மிக நீளமான பாலத்தை ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஓரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து கழக அரசு கொண்டு வந்த திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டி ஃபெயிலியர் மாடல் திமுக அரசு தான் கொண்டு வந்ததாக திறப்பு விழா நடத்தி இருக்கும் விடியா திமுக அரசை இப்பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. இந்த தீர்மானத்தை முன்மொழிபவர்கள் திருமதி ப Valarmathi, doctor P Venugopal, Thiru N R Sivapathi, Thiru N Murugumaran, doctor V P P V P Paramasivam, Thiru Purasai V S Babu, Thiru S M Sukumar, P R G Arunkumar, Thiru P R Senthilnathan, Thiru S R Vijayakumar, Thiru M Kovai Sathyan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் முன்மொழிகிறார்கள். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் பதினைந்து. நீதித்துறை சுயமாக செயல்பட வேண்டும் என்றால் அதன் தனித்தன்மை காப்பாற்றப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட வேண்டும் என்றால் ஆட்சியாளர்களின் தலையீடு இருக்கக்கூடாது. மேலும் ஆட்சியாளர்கள் மிரட்டல் போக்கை கைவிட வேண்டும். நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும். அதோடு நீதித்துறையின் அரசின் தலையீடு இருக்கக்கூடாது என்ற மக்களின் எண்ணத்தை, எதிர்பார்ப்பை இப்பொதுக்குழு பிரதிபலிக்கிறது. நீதித்துறைக்கே சவால் விடும் ஆட்சியாளர்களின் ஆதிக்க மனப்பான்மையை இப்பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது.
இந்த தீர்மானங்களை முன்மொழிபவர்கள் திரு செல்லூர் கே ராஜ் அவர்கள், திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன், திரு எம் எஸ் எம் ஆனந்தன், திரு தாடிமா இராசு, திரு ஆர் மனோகரன், திரு டி நகர் பி சத்யா, திரு தூசி கே மோகன், கப்பச்சி டி வினோத், திரு M A Muniyasamy, popular V Muthiah, திரைப்பட இயக்குனர் லியாக்கத் அலிகான். இத்தகைய நிர்வாகிகள் இந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார்கள். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். நிறைவாக இந்த தீர்மானம் தீர்மானம் பதினாறு, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் வழியிலே செயல்பட்டு அசைக்க முடியாத மக்கள் செல்வாக்கு பெற்ற அரசியல் தலைவராக திகழ்ந்து வரும் கழக பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சராக்குவோம் என்று சூளுரை ஏற்போம்.